ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 109. திருமலையில் சீடர் அனந்தாழ்வான் மூலம் நந்தவனம் ஏற்படுத்தி இன்றளவும் நடக்கும் புஷ்ப கைங்கரியத்தை துவக்கி வைத்த பெருமையை உடையவர். வாக்கியம் 110. திருமலையில் எழுந்தருளியிருப்பவன் ஸ்ரீமன் நாராயணனே என்று நிரூபித்து வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் இருந்த சச்சரவை தீர்த்து வைத்த பெருமையை உடையவர். வாக்கியம் 111. வைணவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்து 120 வருடம் வாழ்ந்த பெருவாழ்வை உடையவர். வாக்கியம் 112. மாமலரால் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் என்ற மகிமையை உடையவர். வாக்கியம் 113. கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர்குலாவும் ராமானுஜன் என்ற பெருமையை உடையவர். வாக்கியம் 114. மிக்க நான்மறையின் சுடரொளியால் கலியிருளை போக்கிய ராமானுஜன் என்ற பெருமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.